அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய நான் Update தாரேன். அன்றைக்கு வந்து எப்படி இருக்குது, இன்றைக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மஷா அல்லாஹ். இதான் மொரிஸ்காய். இது வந்தவர் இப்போ நல்லா இருக்கேன் மஷா அல்லாஹ் சொல்லி. என்ன காலையில் இருக்கேன் இது நல்லா இருக்கும் பண்ணுவாங்க பாருங்கள், அழகாக இருக்கும் மாஷா அல்லாஹ். எப்படி பார்த்தீங்களா? ம் ரைட். இப்போ இதே மாதிரி சந்தோஷம் தானே இப்படி காட்டுறது உங்களுக்கு. ம் ம் அப்படியே வந்துக்கிறீங்க. இப்போ நான் காட்ட போகிற பாருங்க, இதான் மஞ்சள் என்ன அன்னாசி மூணு ஒரே நேரத்தில் பாருங்க. நல்லா நல்லா அழகாக தெரியுதா மஷாலாண்டு. ம் கொஞ்சம் பெருத்திருக்க பாருங்க எப்படி கேரண்டு தோட்டம். அந்த அன்னாசிக்கும் இந்த அன்னாசிக்கோட தோட்டத்தை பாருங்களேன் எப்படி கேரண்டு. கொஞ்சம் கொஞ்சம் பெருத்து பெருத்து வர பார்த்தீங்களா? ஒரே நேரத்தில் ஆச்சரியம் என்னன்னா, இதில் ஒரு மரத்தில் மூணு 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 வருது அப்படி. ஆ அது என்ன ஆச்சரியம் பார்த்தீங்களா? மஷா அல்லா. ம் ம் ஆச்சரியம் ஆச்சரியம். அல்லா பெரியவன். இப்போ நான் பார்க்க நாலு வருது பாருங்க, இங்கே பாருங்க, இன்னும் எப்படி கொண்டு வருது. அப்போ மாஷா அல்லா இன்றைய தானே பார்க்க அன்னரைக்கு என்ன பாருங்க, இன்னரைக்கு என்ன எப்படி காட்டுறது? ஆ இன்ன ஒரே அதில் மூணு இருக்கு, அங்கால உண்டு, நடுவில் உண்டு, இன்னொன்று. அதே டைமில் என்ன பாருங்க, என்ன ஆ இதுக்குள்ள ஒரு காய். மாஷா அல்லா மாஷா அல்லா. எப்படி பார்த்தீங்களா? நிறைய இது சின்ன இப்போ வந்தீங்க என்ன மாஷா அல்லா. அல்லா குல் அல்லாக்கு ஹோல் நினச்சா ஒரு சூழில் ஒட்டு பிள்ளைகளை கொடுக்கானே அல்லாஹ் தாலா. சிலவருக்கு இருபத்தஞ்சி வருஷம் பிள்ளையும் இல்லாமல் இருக்காங்க, இப்போ இதை விட கஷ்டப்படுறாங்க பாருங்க. அல்லாஹ் சொல்கிறான் ஹதிசு குதிசில் என்னுடையனா, இப்னு ஆதம், ஆதமுடைய மகனே, ஹலக்துக லிலி பாதா, உன்னை நான் படைச்செல்லாம் என்னை வணங்கத்தான். பலாத்தலா அதில் நீ விளையாடாத, நீ உன்னோட வணக்கத்தை சரியாக செஞ்சேன்டா நான் உனக்கு உன்னை உணவை தருவேன் என்று சொல்கிறான். பாருங்க மாஷா அல்லா மாஷா அல்லா மாஷா அல்லா. மொரிஸ்காய் என்ன அழகாக இருக்கலா, எப்படி இதை ஒரு அரப்புக்குள்ளே பாருங்க, அந்த இலைகளை பாருங்க. இதெல்லாம் பெரிய பெருசாக இல்லை, வாங்கிக்க அந்த பழத்தை தண்டு போட்டு இதில் காய் நாட்டு அப்படிதான் இல்லையா? பாருங்களேன் எப்படி கண்டு சிவப்பாக இருக்கல, பார்க்குறதுக்கு நிச்சயம் அழகாக இருக்கு.
அல்லாஹ்க்கு தான் சுக்குர் செய்யணும். நாம் அல்ஹம்துலில்லாஹ் சொன்ன சொன்னால் அது நிமிஷம் தமிழ உன் மீசான் மர்ம நாளைக்கு மீசான் தராஜா கதுக்கி வைக்குமா. எல்லாத்துக்கும் நாம் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி போகணும். அல்ஹம்துலில்லாஹ் சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னால் வானம் பூமி கடையில் இருக்கிற அந்த அவைகளை என்ன செய்வாங்க? அது நிரப்புமா.